கரூரில் விஜய் பரப்புரையின் போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதா? உண்மை நிலவரம் என்ன? News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு கிடைத்த பிரத்யேக காட்சிகளுடன் விரிவாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கொஞ்சம் ஜென்ரேட்டருக்குள்ள வராம இருங்க. கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. Generator ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
இன்னும் ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க.
கரூரில் விஜயை பார்ப்பதற்கு ரசிகர்கள் கால்கடுக்க காத்திருந்த சமயத்தில் இருள் சூழத் தொடங்கிவிட்டது. வெளிச்சமாக இருப்பதற்கு தெரு விளக்குகளுடன் போக்கஸ் லைட்டுகளும் அமைக்கப்பட்டிருந்தன. ஆனால் தவெக தொண்டர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் மின்கம்பங்களின் மீது ஏறியதால் சிறிது நேரம் மின்சாரத்தை மின் வாரியத்தினர் துண்டித்தனர். ஆனால் காவல்துறையினர் அறிவுறுத்தலின் பேரில் அவர்கள் கீழே இறங்கிய பிறகு உடனடியாக மின்சாரம் வழங்கப்பட்டது. அதன் பிறகே விஜயின் வாகனம் பிரச்சாரம் நடைபெறக்கூடிய இடத்திற்குள் நுழைந்தது. நூறு அடி சாலையில் அறுபது அடி நீள பேருந்து நுழைந்த போது சாலையின் இரு புறங்களிலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. அதாவது பேருந்தின் இடது மற்றும் வலது புறத்தில் ஆயிரம் சதுர அடி கொண்ட இடத்தில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் சிக்கிக் கொண்டனர். அப்போது விஜய் ரசிகர்கள் மரக்கிளைகளின் மீது ஏறியதால் அது முறிந்து விழுந்தது. அதே சமயம் விஜயை பார்ப்பதற்கும் ரசிகர்கள் முண்டியடித்தனர். இதனால் நெரிசல் ஏற்பட்டு சாலையோரம் ஜெனரேட்டர்கள் வைக்கப்பட்டு இருந்த தடுப்புகளை பொதுமக்கள் உடைத்து கொண்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது விஜயின் பரப்புரை ஏற்பாட்டு குழுவை சேர்ந்தவர் ஜெனரேட்டரை ஆஃப் செய்தார். இந்த காட்சியை News eighteen Tamil Nadu தொலைக்காட்சி பதிவு செய்துள்ளது.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. Generator ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
இன்னும் ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க. தோழர்களை கொஞ்சம் முன்னாடி போலாம்.
அதாவது ஜெனரேட்டரை ஆஃப் செய்வதற்கு முன்பே கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நெரிசலின் போது அணைந்த மின்விளக்குகள் அனைத்தும் ஜெனரேட்டரிலிருந்து மின்சாரம் வழங்கப்பட்ட போக்கஸ் லைட்டுகள் என்பது இந்த காட்சிகள் மூலமாக தெளிவாகிறது.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. Generator ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
இன்னும் ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க. தோழர்களை கொஞ்சம் முன்னாடி போலாம்.
கூட்ட நெரிசலுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதும் ஒரு காரணம் என சிலர் குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் பொருத்திய மின் விளக்குகள் மட்டுமே அணைக்கப்பட்டன என்பதும் News18 Tamil Nadu தொலைக்காட்சியின் பதிவுகள் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்று மின்வாரிய தலைமை பொறியாளர் ராஜலட்சுமி தெரிவித்திருந்த நிலையில் News18 Tamil Nadu பதிவு செய்த காட்சிகளில் அது உறுதியாகியுள்ளது.
கரண்ட் சப்ளை எல்லாம் அங்கதான் இருக்குது. Generator ரூம் உள்ள யாரும் வராதீங்க.
ஒரு இருபது அடி கொஞ்சம் முன்னாடி போங்க.
விஜய் பேசும்போது அந்த பகுதியில் இருந்த தெருவிளக்குகள், கடைகளிலும் மின்சாரம் இருந்ததாக மின்வாரிய பொறியாளர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மரத்து மேலே ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறினாங்க. மரத்து மேலே ஏறினா மரத்தோட வெயிட்டு தாங்க, லைன்ல விழுந்துருவாங்க. அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை வாங்கி உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை கொடுக்கும். அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும் போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது.
News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் ரகுவரன்.